வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகான்னு வரவேற்கிறேன். மாடு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் இன்றைக்கி மூணு மாடு விற்பனை போடுறேன். மூணு மாடு பார்த்தீங்கன்னா சென மாடு ரெண்டு, கண்ணு மாடு ஒன்று, மூணு மாடு போடுறேன். அப்புறம் இருக்கிற மாடுங்க எப்படிங்கிறது நடப்பில் காட்டுறேன். மணி பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்னே கால் ஆகுது. இது காலையில் தான் கறந்தாச்சுங்க. ஆனால் வெயிலுக்கு இழப்பா கிளப்பா எதுவும் கிடையாது. மூணுமே ஹெச்சப்புக்குதே, சூப்பராக இருக்குது எல்லாமே. இது ரெண்டாம் நீத்து கிடையாது. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது ரெண்டாம் நீத்து கிடையாது தானுங்க. கண்ணு வந்து இளங்கண்ணு, கெடேரி கண்ணு, கண்ணையும் காட்டுறேன். பால் அவங்க ஆறு மஞ்சு பதினோரு லிட்டர் சொல்லியிருக்காங்க. மடி இன்னும் உடையல. நான் மடி உடையிறதுக்கு உண்டான அந்த தாயலம் கீழமெல்லாம் தேய்ச்சி விட்டு ஒரு செட்டு மடி உடையிறதுக்கு மாத்திரை இதெல்லாம் போட்டுக்கிறேன். இது காலையில் கறந்த மடிங்க. காலையில் ஒரு ஒரு பால் இப்போ கம்மி தான். மடி உடைய உடையத்தான் பால் வரும். கறவை சூப்பராக இருக்குது. காம்பு கையை தண்டி தம்புருங்க. மடி உடஞ்சுன்னா கண்டிப்பாக அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரும் உங்களுக்கு. அப்படியே இல்லைன்னா கூட இந்த நாலு நாலு எட்டு லிட்டருக்கு வச்சுக்கலாம் இந்த மா கறவை. அப்படி கறவை வரும் மாடு. கண்ணு கெடேரி கண்ணு. கெடேரி கண்ணுனாலும் பார்த்தீங்கன்னாலுமே சூப்பராக இருக்குது கண்ணு. காட்டுற கண்ணு அதையுமே அதுவும் கெச்சப் கண்ணு தான், கெடேரி கண்ணு. கறவை அதுக்குள்ளே போனு வேறு அடிச்சுக்கிட்டே கிடக்குது. சைலன்ஸ்லையும் போடாம விட்டுங்களா. ரெண்டாம் நீத்து கிடையாது. பல்ல பிடிச்சி பார்த்தா ஆறுன்னு சொல்ல முடியாது. மடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மடி உடஞ்சி கறந்து மடி வத்தையில் பார்த்தீங்கன்னா சிப்புன்னு தோலோட தோலை ஒட்டிக்கு. அது வரைக்கும் மடி உடைய வரைக்கும் ஒரு வாரம் ஆகும் பால் திரும்ப. நல்லா மடி வற்றி கறந்துச்சிங்கன்னா கண்டிப்பாக அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறக்கு. கண்ணு கெடேரி கண்ணு. தம்முரெல்லாம் யார் வேணாலும் உட்காந்து யார் வேணாலும் கறந்துக்கலாம். மாடு ரெண்டாம் நீத்து கிடையாது. நல்ல பதுவான மாடு. ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாதுங்க, ரொம்ப சில்லுன்னு சொல்ல அளவான மாடு, பதுவான மாடு. இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு படுன்னு போட்டு மயிர் கவுரு ஒரு அரைக்கலான்னு இருக்குது காலுகளை பூரெல்லாம் அவுத்துருச்சு. நான் இது கறந்த மடி இன்னும் மடியில் அடி பெருசாக தெரிஞ்சுதுங்க. இப்போ மடி திண்ணையாட்டம் வீக்கமாக மடி நோய் அந்த மாதிரிக்கெல்லாம் கேரண்டியே கிடையாது. நாலு காம்பில் சூப்பராக வெள்ளைப்பால் வருது. இளங்கன்று மாட்டு பால் சொரப்பு, அவ்வளோதான். கண்ணை காட்டுற பார்த்துக்குங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஏதாவது இலைக்குதான்னு பார்த்துக்குங்க. இவ்வளோ வெயிலுக்கு பதினொன்னே கால் வெயிலுக்கு இப்போ நெகிழுது என்ன வரைக்கும் இருந்துச்சு. இப்போ பிடிச்சி வெயில் கட்டினேன் வீடியோவுக்காக கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும்ட்டு.
இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம். கண்ணு கெடேரி கண்ணு முப்பத்தி ஆறு ரூபா. கண்ணு மாடு கண்ணு கெடேரி கண்ணு கொண்டு நீங்கள் இன்னும் பத்து இதுக்கு வளர்த்தலாம் வீட்டுக்குள்ளேயே கட்டி. கறவை நம்ம பக்குவம் பண்ணுற போது மாடை பார்த்தா உங்களுக்கு தெரியும். எந்திரி தொப்புள் இப்போ நான் தான் வந்து வெட்டி விட்டேன். எந்திரி தொப்புளுங்க இப்போ நான் தான் வந்து காக்கா காக்கா பிடிக்கும் போட்டு ரொம்ப நடுக்கமாக இருந்தது. நான் வெட்டி விட்டேன். கண்ணு கெடேரி கண்ணு அருமையான கண்ணு. கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா மீதி இருந்துன்னா ஒரு ஆறு நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி தான், ஒரு வாரமே வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் பத்து நாள் இருக்குது, அவ்வளோதான். கெடேரி கண்ணு வாழுப்பமான கண்ணுங்க. தாய்க்கு தாய்க்கு வந்து முப்பத்தி ஆறாயிரம் ஃபஸ்ட்டு மாடு கண்ணோட மாடு நல்ல மாடு பதிவான் தர. அடுத்து ரெண்டு மாடு சென மாடு காட்டுறேன். மாடு வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போட்டுருவேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா எப்படி என்னங்கிறத நடப்பெல்லாம் அடுத்த வீடியோவுக்குள்ள போடுறேன். நிறையா பேர் பார்த்தீங்கன்னா மாடு சம்பளம் மாடு சம்பளங்கிறாங்க. கிடையவே கிடையாது, மாடு சம்பளம் கிடையாது. எங்கே அப்படி இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்கள், நான் கொண்டாந்து ஏன்னா பொருளுக்கு வந்து விலை சொல்லணும். அதுக்காக இருபதாயிரம் மாட்டை நாற்பத்தையாயிரம் ரூபாய்ங்க அப்படிம்பாங்க. வாங்கவே முடியல. நம்ம வீடியோ பார்க்குற மக்கள்கிட்டவே நம்ம கொடுக்குறதோட சரி தவிர வாங்க முடியல ரேட்டு அவங்க சொல்கிறது. அடுத்து இந்த ரெண்டு ஹெச்எப்புமே செனை, ரெண்டுமே நல்ல பெருவெட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மடி வச்சிங்கன்னா ஒரு ஒன்றே கால் லட்சத்துக்கு போ ஒரு லட்சத்துக்கு மோசம் வராது. அப்படி மாடு ஆறரை மாதம் செனை. ஆறரை மாதம் செனைங்கிறது வந்து அவங்க சீட்டு காமிக்கல, செக் பண்ணிட்டு நான் ரெண்டு தடக்கா செக் பண்ணியாச்சுங்க. அங்கே ஒருக்கா செக் பண்ணி பிடிச்சிட்டு வந்து இங்கே ஒருக்கா செக் பண்ணி பிடிச்சாச்சு. மாடு நல்ல ஒட்டாசரமான மாடு, பெருவெட்டுங்க. ரெண்டாணித்த இளங்கண்ணியெல்லாம் சர்வசாரமாக பத்து லிட்டர் கடிக்கி மாடு இருக்கிற சைஸுக்கு நல்ல வாழ்ப்புமான மாடு. மாடு நல்ல நெட்டு இருக்குது. செனை வந்து ஆறரை மாதம் செனை, ஆறு மாதம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆறு ஆறரை ஏழுக்கு தொடலை அப்படி வச்சுக்கோங்க. அதனால் செக் பண்ணிவிட்டு நான் கண்ணார அங்கே செக் பண்ணி பிடிச்சிட்டு வந்து இங்கே செக் பண்ணியாச்சு. நீங்கள் செனை நீங்களும் ஒருக்கா செக் பண்ணிக்கலாம், எந்த மாற்றமும் கிடையாது செனையில். கரவான இளங்கண்ணில் மடி வச்சு விற்றாலும் ஒரு பணத்துக்கு விற்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா நல்ல மாடு நெட்டு உங்களுக்கு எல்லா குவாலிட்டியும் இருக்குது. சுழி தப்பா நாளைக்கு ஒருத்தர் வந்து பார்த்தாலும் எதுவுமே எதுவுமே சொல்ல முடியாது. அத்தா தண்ணி மாடு மாடு நல்லா பெருவெட்டு செனையும் கூட நிறையா பேர் கேட்டுருந்தாங்க கார் சேட்டில். அப்புறம் அது விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. நம்ம வீடியோவில் வரும் கொஞ்சம் லேட்டாகித்தான் இப்படி பெருவெட்டுகளே வரும் அந்த மாதிரிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதனாயிரம்.
இது ஈரோடு சந்தையிலையோ மற்ற எங்கேயோ செனை இப்படி உறுதியெல்லாம் கேண்டியாக வாங்குவோம்னா உங்களுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா வரும். நீங்கள் வாங்கி கொண்டு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி தான் இதெல்லாம். நீங்கள் கடித்தாரில் கட்டி ஜாம் ஜாம்னு ஒரு பத்து இது கறக்கலாம். எல்லாத்துக்கும் கேரண்டி சொல்லி தரேன். ஒன்றும் திருட்டுத்தனமாவோ இந்த மாடு இந்த இடக்கு மறைச்சி வைக்கணும் அப்படிங்கிறத என் மனசாட்சி தொட்டு கிடையாது. எல்லாம் உண்டானது உண்டானபடி சொல்லிடுவேன். ஒரு மாடே வாங்கிட்டு வந்து என்னை ஏமாற்றி கொடுத்துருவாங்க. நான் பார்த்தேன்னா அதை உடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு என்ன பண்ணிடுனா அதை சொல்லிடுவேன் நான். நம்மளுக்கு ஆயிரரூவா நட்டமானாலும் சரி கம்மியானாலும் சரி அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா இருக்குது மாடு. நல்ல நெட்டான மாடு, நல்ல மாடு பெருவெட்டு, நல்லா ஒரு ரூபா ஒன்று பத்து வரைக்கும் போகிற மாடுங்க. சினையோடு தரேன் உங்களுக்கு. கறவையை விட்டுட்டாங்க. சூதாமெல்லாம் மாடு தீனமே திங்காத பக்கம் இருந்தது. இப்போ என்கிட்ட வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு மூட்டை வத்தி வாத்துன்னு வச்சுக்கோங்க. இது மாடு ஒரு லட்சம் தான். முப்பத்தி ஒம்பதனாயிரத்துக்கு நான் தர்றேன். செனை புழுத்தன்னு மூணே மாதம் தான் உங்களுக்கு. மீறினா ஒரு ம பத்து நாள் சேர்ந்து வரும், அவ்வளோதான். ஆ ஈனீர் மாடு அந்த மாதிரி டைப்புங்க. மூணு மாதத்துக்கு பத்து நாள் சேர்ந்து வரும், கூட வரும், கொடை வரும், அவ்வளோதான். தாராளமாக கொண்டு போய் நம்ம ஏன்னா வீடியோ காலம் பூரா போட்டு விற்கிறோம். ஒரு நாள் ஒரு ஏமாற்றம் பண்ணி போட்டு பண்ணுறதில்லைங்க. இந்த ஈயண்டல் வந்து ஒவ்வொருத்தர் சீட்டு எடுத்து கொடுத்துருவாங்க, ஒவ்வொருத்தர் இந்த மாதம்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம டாக்டர் செக் பண்ணல அவரும் சொல்லுவார். ஒவ்வொரு டாக்டரும் கரெக்டாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு டாக்டரும் அவங்க சொல்கிறதுக்குள்ளேயே ஒரு மாதம் ஒன்றரை மாதம் டிஃபரன்ஸ் தெரியும். அதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. ஹெச்எப் பெருவெட்டு முப்பத்தொம்போதனாயிரம் நான் விலை கொடுத்து வாங்கினேன். ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இந்த மாடு போகும் கேரண்டியாக. எல்லாத்துக்கும் காம்பு தப்போ மற்ற ஏதாவது உங்களுக்கு வேறு இடக்கோ நீங்கள் கொண்டு போய் ஒரு நாலு நாளைக்கு நீங்கள் உங்கள் அடித்தோலை கட்டி பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே மாத கணக்கு வருஷ கணக்கெல்லாம் நான் கேரண்டி கொடுக்க முடியாது. ஏன்னா வெயில் அடிக்கிற அடிக்குங்க. நம்ம பராமரிப்பாக நெகிழியே கட்டி இது இவ்வளோ வெயில் ஏதாவது கெசு கெசு எடுக்குதானே பாருங்க. பூரா நம்ம காட்டு மாடுங்க இழப்பெடுத்து கெசு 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 அப்படி அந்த மாதிரி சொல்லுதானே பாருங்க. எதுவுமே இல்லை, சென மாடுக்குது. அதுக்கு வெயில் தான் கட்டிக்கிறப்ப வீடியோ பத்து நிமிஷம் ஆயிடுது. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கேரண்டி. நாலு நாளைக்கு உங்களுக்கு கேரண்டி. எல்லாத்துக்கும் உங்களுக்கு தப்பு தண்டா இருக்காது. ஆ ஒரு வாரத்துக்கே கொடுக்கலாம் சென மாடுனால. ஏன்னா சவுறுதலும் பூத்தலும் பயப்பீங்களா, அதுக்காக சொல்கிறேன். எந்த க தப்பும் இல்லை. இது ஏழு மாதமும் நீங்கள் வச்சுக்கலாம் முழுசாக. அதுலேருந்து அதான் தொண்ணூறு நாள் கண்ணு போட்டுக்கு ஜாம் ஜாம் பத்து லிட்டர் அடிக்கும். காம்பு தப்போ மற்ற இடக்காதெல்லாம் எதுவும் இல்லை. பார்த்தா அதுக்கு வெயில் பிடிக்குது சுருன்னு வெயில் அடிக்குது இல்லைங்க. இப்படி நல்லா மாடு பெருவெட்டு தெளிவான மாடு. அடுத்து இந்த மாடு இது ரெண்டு நேரம் கறவை இருக்குது. மாடு அஞ்சரை மாதம் செனை, ரெண்டு நேரம் கறவை இருக்குது. ரெண்டு நேரம் கறவைங்கன்னா மூணு லிட்டர் கறக்கு. இப்போ கறந்தபடி காலையில் மடியோடு பார்த்தோம்னா சூப்பராக இருக்குது. மூணு அணித்து அந்த மாதிரி தான் பெரிய ரொம்ப கழட்டெல்லாம் கிடையாது. ரெண்டு நேரம் நீங்கள் கறந்துக்கலாம். இன்னொரு அறுபது நாளைக்கு அந்த மாதிரி கறந்துக்கலாம். மாடு அஞ்சு அஞ்சரை மாதம் சனையாயிடுச்சு. நீங்கள் ஒரு ஏழு ஏழை ஏழு மாதம் வரைக்கும் கறந்துட்டு அப்புறம் அப்படியே பக்குவம் பண்ணி விட்டுறவேணும். நான் இப்போ சொல்கிற டயத்தை வச்சு எழுதி வச்சு நீங்கள் அந்த மாட்டுக்கு அப்படியே விட்டுறவேணும். ஏன்னா நான் மறந்துடுவேன். எத்தனை மாதம் சனைன்னு ஒரு மாதம் போய் கேட்டிங்க எனக்கு தெரியாது. இப்போ நம்ம சொல்கிற சனை அஞ்சரை மாதம் சனை மாடு இப்போ. அப்போ நீங்கள் எவ்வளோ நாளைக்கு கறக்குறீங்களோ ஏழு மாதத்துக்குள்ளே மாடு விட்டுறணும். ரெண்டு நேரம் கறவை மாடு. இதில் குறப்பழுது இருக்குது. அது யாரும் தெரியாமல் கண்டே பிடிக்க முடியாது. வியாபாரி பார்த்தாங்கன்னா கையை வச்சு பார்த்தாங்கன்னா தெரியும். ரெண்டு சைடுமே இருக்குது குறப்பழுது. அது எந்த தப்பும் பண்ணாது. ரெண்டு சைடுமே இருக்கிறனால எந்த தப்பும் பண்ணாதுங்க. இதெல்லாம் மாடு வேலைக்கு தான் நான் வாங்கியிருக்கிறேன். அது யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மாடு நல்ல கோணா நயா எல்லாமே இருக்குதுங்க. வெயில் வேணல் எல்லாம் தாங்கி ரெண்டு நேரம் நீங்கள் கறவை கறந்து சந்தோஷமாக இருக்கலாம். செனை அஞ்சரை மாதம் செனையோட ரெண்டு நேரத்துக்கு கறவையோடு தரேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம். வேணுங்கிற நேரங்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்தி பட்டி வெறி பால் பால் வாங்கிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளது அவ்வளோ சொல்கிறேன். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை பார்த்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.